இன்னையிலிருந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டோட ஆயி சாம்ராஜ்யத்தோட இளவரசி அப்பவே கடல் வழியா இன்னைக்கு இருக்க சவுத் கொரியா நாட்டுக்கு டிராவல் பண்ணி அந்த நாட்டோட மன்னரை கல்யாணம் பண்ணி அந்த நாட்டோட மகாராணியா ஆனது மட்டும் இல்லாமல் 2000 வருஷம் தாண்டியும் இன்னைக்கும் அவங்க பேசுற கொரிய மொழி, அதோட இலக்கணம், கலாச்சாரம் அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தது இந்த தமிழ் இளவரசி தான். தமிழ்ல செம்பவளம் அப்படின்னும் கொரிய மொழியில ஹியோஹிவாங் ஹோகப் அப்படின்னும் அழைக்கப்பட்டாங்க. இன்னைக்கு கொரியால கிட்டத்தட்ட கடவுளுக்கு நிகரா மதிக்கப்படுற இந்த தமிழ் இளவரசியா இன்னைக்கு இருக்க தமிழர்களான நாம மறந்துட்டதுனால நம்மளோட ஆய் நாட்டிலிருந்து போன இந்த தமிழ் இளவரசிய அயோத்தியிலிருந்து போனாங்கன்னு சொல்லி 2021இல் உத்தரப்பிரதேசல இவங்களுக்கு ஒரு கோயிலையே கட்டி மொத்தமா வரலாற்றையே மாத்திட்டாங்க. இப்படி இன்னைக்கும் தமிழர்களோட வரலாறு சத்தமே இல்லாமல் திருடப்பட்டுட்டே இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்க தமிழர்களான நாம செம்பவளம் அப்படின்னு ஒரு இளவரசி வாழ்ந்ததே தெரியாமல் சுத்திக்கிட்டே இருக்கும். இந்த செம்பவளம் அப்படின்னு இளவரசியை பற்றியும் இந்த வரலாற்று திருட்டை பற்றியும் ஒரு புல் விடியை போன்றும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.